வணக்கம். இன்று துறவு அதிகாரத்தின் மூன்றாவது குறளை நாம் பார்க்க இருக்கிறோம். துறவு என்றாலே நம்ம எல்லாருக்குமே ஒரு வித பயம் வந்துடும். ஏன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு போகணுமோ அப்படின்னு நம்மெல்லாம் நினைக்கிறோம் இல்லையா? யாராலையும் விட முடியாது தானே. குழந்தைகளை விட்டுட்டு போயிடு, மனைவி மக்களை விட்டுட்டு போயிடு, உன்னுடைய ஆசைகள் எல்லாத்தையும் நீ விட்டுடுன்னு சொன்னால் யாராலையாவது செய்ய முடியுமா? முடியாதே. அப்போது அழகாக நம்ம என்ன ஐம்புலன்கள் என்ன? கண்கள் நல்ல காட்சியை மட்டுமே காண வேண்டும். வாய் நல்ல சொற்களை கூற வேண்டும், நல்ல உணவை உண்ண உண்ண வேண்டும். மூக்கு நல்ல சுவைகளை நல்லா ஸ்மெல் பண்ணி பார்க்கணும். காது இனிய சொற்களை மட்டுமே கேட்க வேண்டும். இப்படி எல்லாமே நம்மளுடைய ஐம்புலன்களுக்குள் அடக்கம். நம்முடைய ஆசைகள் எல்லாம் என்ன? நமது எண்ணங்கள். அந்த எண்ணங்கள் எதை சார்ந்து வருகின்றன? ஐம்புலன்களை சார்ந்து வருகின்றன. ஆக இந்த ஐம்புலன்களின் வழியாக நமக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் சமமாக பாவித்து நீ பற்றி நீக்கினால் அதுவே உண்மையான துறவாகும் இல்லையா? அப்படி யாராலையாவது செய்ய முடியுமா அப்படின்னா, இயல்பாக நடைமுறையில் இருக்கக்கூடிய நம் போன்ற மனிதர்களுக்கு அதெல்லாம் இயலாத காரியம். வீட்டை விட்டுட்டு வெளியில் போயிடு, எனக்கு யாருமே உறவுகள் இல்லை என்று நீ போய்விடு என்று சொன்னால் போக முடியுமா? முடியாது. சுவையான உணவை நீக்கிவிடு என்றால் முடியுமா? முடியாது. கொஞ்சோண்டு உப்பு பத்தலைன்னா கூட சுருக்குன்னு கோபம் வருது. நல்ல இடத்துல தான் இருக்கணும்னு சொன்னால் அதே இடத்துல நம்மளால் இருக்க முடியுமானா இல்லை, சுற்றுச்சூழ்நிலை சரியாக இல்லை. நல்ல காட்சிகளை காண வேண்டுமே என்றால் பார்க்க முடியுமா? அதுவும் முடிய மாட்டேங்குது. நல்ல சொற்களை மட்டுமே கேட்க முடியுமா என்றால் அதுவும் இல்லை. இறங்கி தெருவில் நடந்துட்டோன்னா காது கேட்க முடியாத வார்த்தைகளை எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இப்போ நீ எதை தான் விடுவ? உன்னுடைய பற்று நீங்க வேண்டும் என்றால் நீ இதெல்லாம் விட்டுறணும்டா. எல்லாத்தையும் ஒன்றாவே சமமாக பாவிச்சுக்கிட்டு நீ பாட்டுக்கு நடைய கட்டுன்னா எவ்வளவு பெரிய கஷ்டம் இல்லையா? ஆனால் வள்ளுவர் என்ன சொல்கிறாரு? அப்படியே அழகாக ரெண்டு வரியில் சொல்லிட்டார், எல்லாத்தையும் விட்டுற அப்படின்ட்டாரு. முடியுமா? ம். அதுக்கெல்லாம் இப்பொழுது நமக்கு வாய்ப்பில்லை. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து விடுறதுக்கு மனம் வந்தாலும் வரும், வராவிட்டாலும் இல்லை இல்லையா? தவறில்லை. குடும்ப வாழ்க்கையில் இருத்தல் என்பது தவறு கிடையாது. எல்லாருமே துறவிகளாக போக வேண்டும் என்று சொன்னால் அந்த உலகம் எப்படி இயங்கும்? இயங்காது. ஆனால் அதுக்கு ஒரு வழி இருக்குடா, துறவுக்கு ஒரு வழி இருக்குது. அதுதான் இந்த வழின்றதை அவர் சொல்லித்தரார் நமக்கு. இஷ்டப்பட்டவங்க அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். சரியா? குறளை நாம் இப்பொழுது பார்க்கலாம். அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும், அடல் வேண்டும், ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும், வேண்டிய எல்லாம் ஒருங்கு, வேண்டிய எல்லாம் ஒருங்கு அடல் வேண்டும், ஐம்புலன் விடல் வேண்டும், வேண்டிய எல்லாம் ஒருங்கு. ஒரு சேர நீ இத்தனையையும் கடந்து விட்டால் அதுவே உண்மையான துறவு. என்ன? ஐம்புலன்களால் நமக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை ஆசைகளையும் பற்றுகளையும் ஒரே சமயத்தில் ஒருவன் விட்டொழித்து விட்டால் அதுவே உண்மையான துறவு என்கிறது இந்த குறள். அடுத்த குறளில் நாம் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.